அதெல்லாம் போகிற. But 2012, 2013, Chandru, Melvin, all these guys come into the journey. Now I understand what went wrong, what needs to be done. I'm talking to churches, I'm challenging them, I'm understanding, okay, this is where we left. நான் இதை வெளியிலிருந்து பார்க்காமல் உள்ளுக்குள்ளிருந்து இதை எப்படி சரி பண்ணணும்னு யோசித்து கொண்டிருந்த ஒரு காலகட்டம். இப்போ 10 ஆண்டுகள் கழிந்தது, 12 ஆண்டுகள் கழிந்துச்சு. நாங்கள் ஆரம்பிக்கும் பொழுது சந்துருவும் நானும் போவோம். ஒரு லேப்டாப்பு, ஒரு ப்ரொஜெக்டரு, ஒரு குட்டி பேட்டரி ஸ்பீக்கர், ஒரு எக்ஸ்டென்ஷன் பாக்ஸ். மூவரசன் பெட்டுன்னு ஒரு இடம் இருக்கும் ஏர்போர்ட் எதிர்க்க. ரெண்டு பேரும் ஒரு 6 பேருக்காக வாரத்தில் ஒரு நாள் போவோம். We used to just go and do sessions. ஒரு சின்ன இடம் கிடைச்சா போதும். இனிஷியலாக அப்போவே நான் 2 லட்சம் பேருக்கு பிரசங்கம் பண்ணிட்டு இருக்கேன். புரியுதா? What I am doing and what is asked me to do, but we were faithful. I have a witness. With small, small group of people, we were faithful. பெரிய மீட்டிங்கும் பண்ணுவேன், முடிச்சுட்டு வந்து வாரம் ஃபுல்லா. ஆண்டவர் ஃபர்ஸ்ட் புரியாததை பேசுறாரு, சம்பந்தமே இல்லாததை பேசுறாரு. அப்புறமா நீங்க என்னெல்லாம் பேசுறாரோ கன்சிஸ்டண்டா பேசுறாரு, நோட் சேர்த்து வளர்றீங்க. அது உடனே சக்சஸ்ஃபுல் ஆகும்னு பார்த்தா there is an incubation period, there is a waiting period. This fellow committed to the vision. Is he willing to pay the price? How long will he do it? You already have a successful option. ஈஸியா அங்க போயிடலாம். டெக்னாலஜியை யூஸ் பண்றோம். அன்னைக்கு போட்டோ பார்த்துட்டு இருந்தேன். ஆஸ்திரேலியால இருந்த ஒரு சர்ச்சுக்கு ஸ்கைப்ல நடத்துறேன், சிங்கப்பூர்ல ஒரு குரூப்புக்கு நடத்துறேன் 2014-15, டெக்ஸஸுக்கு ஒரு குரூப்ல நடத்துறேன். ஆன்லைன் எப்படி நடத்துனேன்? கண்டென்ட் எல்லாம் அவங்களுக்கு கூகுளில் போட்டு ஹார்ட் டிரைவ்ல போட்டு அவங்க அங்கே லேப்டாப் வச்சு போடுவாங்க. நான் இங்கே ஸ்கைப்பில் ஜாயின் பண்ணுவேன். அவங்க 6 பேரும் ஒரே இடத்துக்கு வந்து உட்காருவாங்க. லாக்டவுன் வரும்பொழுது சபைகள் என்ன பண்ண வேண்டும் என்று யோசித்து கொண்டிருக்கும் பொழுது I already had the Overnight we started doing things which was not possible. ஆனால் இன்டென்ஷனலாக இது என்னுடைய தனிப்பட்ட ஓட்டம் அல்ல, இதன் மூலமாக ஆண்டவர் அவருடைய ராஜ்யத்தில் சில காரியங்களை செய்ய விரும்புகிறார். Freddy, it's not just about you running fast. There is something that needs to be done for the kingdom of God. You may be doing very well in your area where you're running fast. People may respect that. People may give invitation. ஆனால் உன் மூலமாக என்னுடைய ராஜ்யத்தில் உன் காலத்தை கடந்த பிறகும் தொடரும்படி சில காரியங்களை செய்வதற்கு நான் முன்குறித்து வச்சிருக்கிறேன். அது உனக்கு அதை போல ஃபிளாஷியா இருக்காது, ஆனா உண்மையா இருந்து செய்வியா?